இமாம் கஸ்ஸாலி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி இந்த உலகத்திற்கு சொன்ன ஆயிரக்கணக்கான தத்துவங்களில் இது ஒன்று. அவங்களுடைய தத்துவம் எல்லாம் அபாரமானது. சில தத்துவங்கள்ல யார் கருத்தோடும் சமரசமாக மாட்டார்கள். அவங்க கருத்தை ஸ்ட்ராங்கா எழுதுவாங்க. அஹ்லாக்குகளை குறித்தவர்கள் எழுதிய சில வார்த்தைகள் இங்கே நினைவு கூறத்தக்கது. இமாம் கஸ்ஸாலி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி சொல்றாங்க, அஹ்லாக் என்பது, குணம் என்பது, நற்குணம் என்பது ஒரு மனிதனோடு பிறப்பதில்லை என்கிறார்கள். அல் அஹ்லாக் லா தூலது மஅல் இன்சான். மனுஷன் பிறக்கிறப்ப அஹ்லாக்கோட பிறக்கிறது கிடையாது. அப்ப அஹ்லாக் எப்ப வரும்? பழக்கப்படுத்துவதில் வரும், பயிற்சி கொடுப்பதில் வரும். சிறுபிராயத்தில் எப்படி கொண்டு வருகிறோமோ அப்படியே அஹ்லாக் வரும். பிறப்பை காரணம் காட்டி அஹ்லாக்க சொல்லக்கூடாதுங்கிறது ஒரு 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 உறுதி வாய்ந்த தத்துவம். இதுல ரொம்ப உறுதியா இருந்தவங்க இமாம் கஸ்ஸாலி. இன்னைக்கு நம்ம சொல்றோம்ல, யாராவது ஒருத்தருடைய கேரக்டர் சரியில்லைன்னு ஒண்ணு, அது அவங்க அத்தா அப்படி, அவங்க வாப்பா அப்படி, அவங்க தாத்தா அப்படி, அவங்க அப்பா அப்படி, அதனால அவன் அப்படி இருந்திருப்பான். இமாம் கஸ்ஸாலி ஆழமாக இதை மறுக்கிறார்கள், ஆணித்தரமாக மறுக்கிறார்கள். இல்லை, அதாவது உருவ அமைப்பு வரலாம், செயல்பாடுகள் சிலதெல்லாம் வரலாம், தோற்றங்கள்ல வரலாம், சில இது வரலாம். குணாதிசயம் என்பது, அஹ்லாக் என்பது பழக்கப்படுத்துவதிலே இருக்கிறது. எவ்வளவு பெரிய குடிகாரனுடைய வீட்டிலே கூட ஒரு குழந்தை வளருகிற போது பழக்கப்படுத்துறதுல நீங்க நல்ல அஹ்லாக்குகளை கொடுத்து பழக்கப்படுத்திட்டா அந்த குழந்தை நல்ல அஹ்லாக்கோட வந்துரும். குடிகாரனுடைய இது வந்து தொற்றாது. ஒரு மிகப்பெரிய இறைநேசரா இருந்திருக்கலாம், அந்த மக்கள் வந்து சரியான முறையில சிறிய வயதுல கொண்டு வரல அப்படின்னா வழி தவறவும் வாய்ப்புண்டு. அஹ்லாக் என்பது மனிதனோடு பிறப்பது கிடையாது. இமாம் கஸ்ஸாலியுடைய தத்துவம். பின்ன என்ன, பழக்கப்படுத்துவதில் வரும். குறிப்பாக சிறு வயது சேர்க்கையும் இளவயது சேர்க்கையும். அந்த சேர்க்கை நல்லவர்களாவதை பொறுத்து நல்லவனாவான், கெட்டவர்களாய் பொறுத்து கெட்டவனாவான். மற்றபடி பாரம்பரியத்திற்கும் அஹ்லாக்குக்கும் தொடர்பு படுத்தாதீர்கள் என்கிற உலகத்தினுடைய ஒரு பொது புத்தியை இமாம் கஸ்ஸாலி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி கடுமையாக கண்டிப்பார்கள். அஹ்லாக் என்பது இன்னமா எக்தசிபுகல் இன்சானு பிதரீகி தர்பியத்தி வத்தாலீம், வளர்ப்பிலும் கல்வியிலும் தான் அஹ்லாக் வருமே தவிர பிறப்பிலே வருவதில்லை. கயிறு இப்போ குடும்ப வாழ்க்கையை பத்தி பேசிட்டு இருந்தோம். அவர்கள் மனைவிகளோடு, மக்களோடு, குடும்பத்தினுடைய இதோடு, சூழலோடு அதிகமாக ஒட்டலன். இப்படியும் கூட ஒரு வரலாறு உண்டு, சொல்லப்படுவது உண்டு. இமாம் கஸ்ஸாலி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்களை பற்றி அவங்க வந்து அதிகமா குடும்ப வாழ்க்கையில எல்லாம் ஒட்டலை. இது குறித்து சில பேர் வந்து அந்த மனைவியே ஒரு தடவை கேட்டாங்களாம், அதிகமாக நேரம் செலவழிக்கிறது இல்லை. பொதுவாக மனைவிமார்களுக்கு ஒன்று உண்டு, அதாவது உணவு தேவை, உடல் தேவை, இவைகளெல்லாம் செய்து கொடுத்து விட்டாலும் கூட இப்ப கூட இருக்கிறது இல்லை, அங்க கூட்டிட்டு போறது இல்லை, என்னை வெளியே கூட்டி, இந்த மாதிரி எல்லாம் சிலதெல்லாம் சொல்றாங்களே, என்னை வெளியே கூட்டிட்டு போறது இல்லை, இப்படிப்பட்ட வார்த்தைகளை சில மனைவிமார்கள் சொல்லுவது உண்டு. இமாம் கசாலி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்களை பற்றி ஹிகாயத்தாக சில கிதாபுகள்ல இதை எழுதியிருக்காங்க. ஒரு கல்யாணத்துக்காக மனைவியை போக சொல்லி கையில ஒரு மெழுகுவர்த்தி மாதிரி விளக்கு மாதிரி ஒன்றை கொடுத்து எரிய வச்சு கொடுத்து கல்யாணத்துக்கு போயிட்டு வரணும், இது அணையக்கூடாது, அந்த நிபந்தனையோடு போயிட்டு வாங்கன்னு கொடுத்துருக்குறாங்க. அந்தம்மா கிளம்பி கல்யாணத்துக்கு போகிறப்போ அந்த வழியை பார்க்கல, கல்யாணம் நடக்கிற இடத்த பார்க்கல, கல்யாணத்தினுடைய சூழ்நிலையை பார்க்கல, கவனம் பூரா விளக்கல, அணையக்கூடாது, திரும்பி போகிற வரையும் அணையக்கூடாது. இப்படி பிடிக்கிறதும் அதிகமாக அசைஞ்சா அரவம் ஏற்பட்டா இது அணைஞ்சிருமோன்ற அதுலேயே கவனத்தை செலுத்தி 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 போயிட்டு வந்துட்டாங்க. வீட்டுக்கு வர்ற வரையும் ஒரு வழியாக விளக்கு அணையாமல் வந்துட்டாங்க. அது ஒரு பெரிய அவங்களுக்கு ஒரு பெரிய சந்தோஷம். இமாம் கசாலி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி கேட்டிருக்கிறாங்க, மாப்பிள்ளை எப்படி இருந்தது, பொண்ணு எப்படி இருந்தது, உணவு எப்படி இருந்தது, வலிமா எப்படி இருந்தது, மகர் எப்படி இருந்தது, வந்தவங்க எப்படி இருந்தாங்க, என்னென்னமோ கேட்குறாங்க. எதுக்குமே அந்த அம்மாட்ட பதில் இல்லை. நான் அதையெல்லாம் கவனிக்கல, நான் இந்த விளக்கு அணையாமல் இருக்கணுங்கிறதுல இதில் கவனம் செலுத்தினதில் நான் அதையெல்லாம் பார்க்கலன்னு இமாம் கசாலி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அப்படி தான் சொன்னாங்களாம். நானும் ஒரு ஜோதியோடு தொடர்பில் இருக்கிறேன், ஒரு விளக்கு எரியும் விளக்கு, ஒரு பிரகாசத்தோடு ஒரு நூறோடு தொடர்பில் இருக்கிறேன். அதனால நான் அதை பிடிச்சிக்கிட்டு போகும்போது எனக்கு வழியில் இருக்கிற ஏராளமான விஷயங்கள் என் கண்ணுக்கு தெரியறதில்லை. அதாவது நீங்க ரொம்ப நேரம் எங்க கூட செலவழிக்கிறது இல்லை அப்படின்னு எல்லாம் சொல்றதுக்கான எல்லா பதிலையும் இந்த ஒரு உருவகத்துல ஒரு உதாரணத்துல கொடுத்து விட்டார்கள். ஒரு குறிப்பிட்ட இலக்கை நோக்கி அதை அணையக்கூடாது என்று பார்த்து விட்டு போய் கொண்டிருப்பவன் இடையில அதையும் இதையும் ஒவ்வொன்னா இதையெல்லாம் பார்க்க முடியாது என்கிற ஒரு தத்துவார்த்தமான செய்தியை ரொம்ப சிம்பிளாக அவர்களுக்கு கொடுத்து விட்டார்கள். அதனால தான் என்னவோ தெரியல, கிதாபுகளில் அதிகமாக அவர்களுடைய மனைவி மற்றும் மக்களோடு உண்டான தொடர்புகளை குறித்து மிக அதிகமாக கிதாபுகள்ல விவரிக்கப்படலை. இன்னும் சொல்ல போனா அவங்க எழுதின கிதாபுகள் கிட்டத்தட்ட 400க்கும் மேற்பட்ட நூல்கள், அது இது இந்த மாதிரி உள்ளதெல்லாம் இருக்கும்போது வரலாற்று ஆசிரியர்களே அந்த சாப்டரை போய் தான் கை வச்சு எழுதுவாங்களே ஒழிய அவங்களுடைய மனைவி மக்கள் மைத்துனன் அது இது இந்த மாதிரி உள்ள விஷயங்களை வரலாற்று ஆசிரியர்கள் பெரும்பாலும் பதிவு செய்யறதில்லை. இமாம் கசாலி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி புகழ்பெற்றவர்களாக விளங்கியதற்கு இப்படிக்கெல்லாம் அவர்களுடைய பிறப்பிலிருந்தே உள்ள குடும்ப அமைப்பும் ஒரு காரணமா இருக்கலாம். என்ன அழகான ஒரு தந்தை தாய். ஆரம்பத்துல முதல் தொடர்ல சொன்னோம், அவங்க தந்தை எப்படியெல்லாம் இவங்களை உருவாக்குறதுக்காக வேண்டி இறக்கறதுக்கு முன்னாடி ஏற்பாடு செஞ்சாருன்னு. அதே மாதிரிதான் அந்த தாய். அதாவது எல்லாத்தோட தாய் மாதிரி இல்லையே, கசாலி இமாமுடைய தாய்னா அது கசாலியுடைய தாய் மாதிரி தானே இருக்கும். அவங்களுக்குன்னு உள்ள அப்படிதான் இருந்தாங்க.
இவருடைய சகோதரர் அகமது, இவரை விட ஒரு 4-5 வயசு சின்னவர் இமாம் கசாலி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி விட. ஆனால் ரொம்ப பேணுதலானவர். நம்ம இதுக்கு முன்னாடி தொடரில் பேசுகிறப்ப சொல்லியிருக்கோம், பெரிய சூஃபி, பெரிய பேச்சாளர், சொற்பொழிவாளர், ஆன்மீக கருத்தை அதிகமாக பேசுகிறவர். இமாம் கசாலிக்கு பதிலாக நிசாமியால பாடம் நடத்தினவர், ரொம்ப பேணுதலானவர். என்னன்னா தொழுக ஆரம்பிக்குது, எல்லாம் ஜமாத்தா நின்ட்டாங்க. கசாலி ரஹ்மத்துல்லாஹி தொழுக ஆரம்பிச்சா இவர் பின்னாடி தொழுக மாட்டார். சொந்த உடன் பிறந்த சகோதரர் தனியாக தொழுவார். கசாலி இமாம் பின்னாடி தொழுகிறது இல்லை. யாரோ இதை கரெக்டாக ரொம்ப நாள் வாட்ச் பண்ணிட்டே இருந்து கசாலி இமாமுடைய அம்மாட்ட போய் சொல்லிட்டாங்க, இந்த மாதிரி அண்ணன் தொழுக வச்சா தம்பியை தொழுகிறது இல்லை, எல்லாரும் தொழுகிறாங்க, கசாலி பின்னாடி தொழுகிறது இல்லைன்னு. அந்த அம்மா ஆரம்பத்தில் சொன்ன மாதிரி அம்மா மட்டும் இல்லை, கசாலியுடைய அம்மா. அதனால கூப்பிட்டு விட்ட அகமதுட்ட, அம்மா நீ ஏன் கசாலி முகமது தொழுக வச்சா தொழுகிறது இல்லையா, தனியாக தொழுகிறியான்னு. அவர் தெளிவாக சொன்னார், ஆமாம் எப்போ பார்த்தாலும் ஏதாவது ஃபிக்ஹு மசலான்னு சிந்திச்சுட்டா இருக்கிற, தக்பீர் கட்டிட்டு ஹைது நிஃபாஸை பற்றி யோசிச்சுட்டு இருப்பார் அவர். அவர் பின்னாடி நின்று தொழுவாங்களா? ஹைது நிஃபாஸை பற்றினா பெண்களுக்கான மாதவிடாய், பிரசவ விடாய், அதனுடைய கால அளவு எவ்வளவு, கலர் எவ்வளவு, இப்படி அப்படின்னு எல்லாம் யோசிச்சுட்டு இருப்பாரு. 3 நாள் வருமா, 7 நாள் வருமானெல்லாம் தக்பீரை கட்டிட்டு பூரா நஜீஸை பற்றி யோசிச்சுட்டு இருக்கிற கசாலிக்கு பின்னாடி நான் எப்படி தொழுகுவேன்? அதனால நான் தொழுகிறது இல்லை, தனியாக தொழுவேன். இப்போ அந்த அம்மா சொன்னாங்களாம், ஃபிக்ஹுடைய மசாயில்களை, மார்க்கத்தினுடைய சட்டங்களை தொழுகையில நினைக்கிறது ஜாயிஸு, அது ஜாயிஸு. உன்னுடைய சகோதரன் கசாலி மார்க்கத்தினுடைய சட்ட விளக்கங்களை தான் தக்பீர் கட்டிட்டு யோசிக்கிறாருன்னு உனக்கு தெரியுது, எனவே அவர் செய்யறது ஜாயிஸான விஷயம். ஆனா அவர் எதை யோசிக்கிறாருன்னு நீ உன் தொழுகையில யோசிச்சுட்டு இருக்கிற பாரு, நீ வந்து கூடாததை செஞ்சிட்டு இருக்கிற, நீ ஆகாததை செஞ்சிட்டு இருக்கிற. அவர் ஜாயிஸானதை பற்றி சிந்திக்கிறார், நீ ஜாயிஸ் அல்லாதை பற்றி சிந்திக்கிறாய். இப்ப நீ சொல்லு, கசாலி சிறந்தவரா, முகமது கசாலி சிறந்தவரா, அகமதுல் கசாலி ஆகிய நீ சிறந்தவனா அப்படின்னு அந்த அம்மா கேட்டிருக்காங்க. அதுக்கப்புறம் தன்னுடைய தவறு அவர் திருந்திக்கிட்டாருன்னு சொல்லி இமாம் கசாலியினுடைய தாய் வழியா நமக்கு ஒரு செய்தி வருது. என்ன தெரியுமா? தொழுகையில தக்பீர் கட்டி இருக்கிற போது சிந்தனைகள் அலைபாய்கிற போது வேறு வேறு சிந்தனைகள் வந்தாலும் தொழுகை ஜாயிஸு அப்படின்னு தெரியுது. பொதுவாகவே இது விஷயமா நம்ம கொஞ்சம் பேசணும். தக்பீர் கட்டிட்டு நாம ஏதாவது சிந்தனையை அடக்கலாம்னு நினைச்சா தான் அது அதிகமா வரும். சில பேர் தக்பீர் கட்டினதுல இருந்து சலாம் கொடுக்கிற வரையும் பள்ளிவாசல்ல இருக்க மாட்டாங்க, பூரா வெளியே தான் இருப்பார். அது தக்பீர் கட்டின உடனே போயிடும். வரும்போது நினைப்பார், நம்ம எதையும் நினைக்கக்கூடாது, இதைத்தான் நினைக்கணும், அதைத்தான் நினைக்கணும், ஓதுற கிராத்தை நினைக்கணும், இந்த அல்லாஹ்வுடைய சிந்தனையில வரணும். முடியவே முடியாது. சைத்தான் அதுக்கான வேலைகளை பார்ப்பான். இது வந்து ஹியாலாத்துகள்.
வசாவிசுகள், வசுவசாக்கள். இந்த மனசுல வர்ற வசுவசாவை, இது தொடர்புடைய விஷயம் வந்துட்டதுனால சொல்லிடுறேன். மனசுல வர்ற வசுவசாக்களை பொறுத்தவரையும் நாம ரொம்ப கவலைப்பட வேண்டியதோ குழம்பிக் கொள்ள வேண்டியதோ இல்லை. சில பேர்லாம் தொழுகையில் இப்படிலாம் வந்தோடனே என்ன தொழுகை, என் தொழுகை ஒரு இளவுக்காகாத தொழுகை, என் தொழுகை, என் தொழுகையெல்லாம் ஆண்டவன் ஏற்றுக்குவானா, இப்படி உள்ள கண்ட நினப்பெல்லாம் எனக்கு தொழுகையில வருது இப்படின்றது நினைக்கிறாங்க. நிச்சயமாக அந்த தொழுகை ஏற்றுக்கொள்ளப்படும். ஒரு ஹதீஸ்ல தாக்க மஹபுல் ஈமான், அதுதான் பியூர் ஈமான்னே வருது. தொழுகையில எண்ணங்களோ சிந்தனைகளோ சிதறாமல் இருக்கணும்னு நினைக்கவே வேண்டாம். அப்படி சிதறலாம். இமாம் கஸ்ஸாலி ரஹ்மத்துல்லாஹியுடைய தாய் நமக்கு அதை விளக்கி தருகிறார்கள் இந்த நிகழ்ச்சியில. தாராளமா வரலாம், சிந்தனைகள் வரத்தான் செய்யும். அவங்கவுங்க அவங்க இமாம் கஸ்ஸாலி ரஹ்மத்துல்லாஹி கிதாப் எழுதிட்டே இருக்கிறனால அவருக்கு அந்த டிபார்ட்மெண்ட் சம்பந்தமா வருது. கடை வச்சுட்டு உட்கார்ந்து இருக்கிறவருக்கு அவர் சம்பந்தமா வருது. வேற ஏதாவது யார் யார் என்ன செய்யறாங்களோ அந்த துறை சார்ந்தமான பல்வேறு விஷயங்கள் சிந்தனைகள் வரும். சுருக்கமா இது சப்ஜெக்ட் வந்துட்டதுனால லேசா சுருக்கமா சொல்லிடுறேன். மனசில் தோன்றக்கூடிய வசுவசாக்கள் 2-3 டைப் இருக்குது. முதல் டைப் அகீதா சார்ந்தது, கொள்கை சார்ந்தது. அல்லாஹ் பாதுகாக்கணும். அல்லாவை பத்தி, மறுமையை பத்தி, கபரை பத்தி எல்லாம் தப்பான எண்ணம் மனசுக்குள்ள வர்றது. இப்படி வந்தா உடனே நான் காஃபிர் ஆயிட்டேன், அவ்வளோதான், என் மனசுக்குள்ள நான் வந்து இப்படி எனக்கு நினப்பு வந்துருச்சு, அல்லாஹ் இல்லைன்னு நினப்பு வருது, இது இல்லைன்னு நினப்பு வருது, அது இல்லைன்னு நினப்பு வருது, இது பொய் நினப்பு வருது, இப்படின்னு எல்லாம் இது பண்ண வேண்டியதில்லை. வாயால் சொல்லுகிறவரை, செயலால் காட்டுகிறவரை, உள்ளத்திலே மாத்திரம் இருப்பதை அல்லாஹ் பிடிக்க மாட்டான். இது வந்து கொள்கை சார்ந்த, அகீதா சார்ந்தது. ரெண்டாவது டைப் வசுவசா மனசுக்குள்ள வரும். அது என்னன்னா பாவம் செய்யறத பத்தி. ஒரு குறிப்பிட்ட பாவம் நம்ம அதை பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறார். இதுவரையும் வாழ்க்கையில குடிச்சதில்லை, ஒரு தடவை அதை குடிக்கணும். அல்லது இதுவரையும் வாழ்க்கையில விபச்சாரம் பண்ணதில்லை, ஒரு தடவை பண்ணணும். இப்போ ஒரு பாவத்தை இனிமேல் பண்ணணுங்கிற மாதிரி மனசுக்குள்ள வரும். அல்லாஹ் இதையும் பிடிக்க மாட்டான் மனசுல இருக்கிற வரையும். அது செயல்பாட்டிலே வந்து விட்டால், வாயில வெளிப்பட்டு விட்டால் அப்பதான் வந்து அது பிடிக்கப்படும். இது டைப் செகண்ட். முதல் டைப்பு கொள்கை சார்ந்தது, ரெண்டாவது இந்த மாதிரி பாவங்கள் சார்ந்தது. இந்த ரெண்டுமே செயலில் வராதவரை பிரச்சனை இல்லை. மூணாவது ஒன்று உண்டு. எந்த அளவுக்குன்னா உலமாக்கள் அதை முபாஹ் என்று எழுதுவார்கள், அனுமதிக்கப்பட்டதுன்னு எழுதுவாங்க. அதுதான் இப்ப நம்ம இருக்கிறது. என்னன்னா தக்பீர் கட்டின உடனே எங்கேயோ போயிடுறது, வசுவசா, மனசுக்குள்ள வசுவசா. கடைக்கு போவாரு, அதுக்கு போவாரு, இதுக்கு போவாரு, பிளைட்ல போவாரு, கப்பல்ல போவாரு, என்னென்னமோ நடக்கும், சலாம் கொடுத்துருவார். எல்லாம் நடந்துட்டு இருக்கும். பொம்மை மாதிரி இமாம் குனிஞ்சா குனிவார், எந்திரிச்சா எந்திரிப்பார். இப்ப இந்த மாதிரி தொழுகையில வர்றது. இதுல மார்க்க அறிஞர்கள் ஒரு நல்ல விஷயம் சொல்லி தருவாங்க. என்னன்னா, தானா வர்றது ஒன்று இருக்கு, நாமளா கொண்டு வர்றது ஒன்று இருக்கு. தானா வர்றது தப்பு இல்லை, கொண்டு வர்றதுதான் தப்பு. இப்போ உதாரணமா சில பேர் தக்பீர் கட்டிட்டு அதை பத்தி யோசிக்கலாம் அப்படின்னு சொல்லி ஒரு சப்ஜெக்டை எடுத்து யோசிக்கிறது. ஏதாவது ஒண்ணு நம்ம இதை பத்தி யோசிப்போம் அப்படின்னு தக்பீரை கட்டிட்டு அந்த கற்பனையில அப்படியே ஓட்டுறது. உருதுல சொல்லுவாங்க, ஆனா குணாஹ்லனி லானா குணாஹ. தானா வருது பத்தியா, அது நம்ம கண்ட்ரோல்ல கிடையாது, அது வந்து வரலாம், அது எல்லாத்துக்குமே வரும், அது தப்பு இல்லை. ஆனா லானா கொண்டு வர்றது, சப்ஜெக்ட் வச்சு யோசிக்கிறது. ஒரு குறிப்பிட்ட செயலை இப்ப நாளைக்கு பெறப்பட போறாருன்னு வைங்களேன், ஒரு பிரயாணம் சம்பந்தமா, அது சம்பந்தமா வேணும் வேணும்ட்டே தலைப்பாக்கிட்டு யோசிக்கிறது, இதுதான் தவறு. இமாம் கஸாலி ரஹ்மத்துல்லாஹுடைய தாய் அஹமதுல் கசாலியை கூப்பிட்டு பேசும்போது என்ன சொல்றாங்க, உன்னுடைய அண்ணன் கசாலி தொழ வைக்கிற போது அவருக்கு வரக்கூடிய சிந்தனைகள் பூரா ஃபிக்ஹ் சம்பந்தப்பட்ட சிந்தனை. தொழுகையில இருக்கிறப்போ எதையும் யோசிக்க கூடாது, அல்லாஹ்வை மட்டும் யோசிக்கணுங்கிறது வேற. ஆனா அவர் போறது ஆகுமான சிந்தனைகளுக்கு போகிறார், ஆகுமான சிந்தனைகளுக்கு அனுமதி உண்டு அப்படின்னு சொல்லி இமாம் கசாலி ரஹ்மத்துல்லாஹுடைய தாய் வழியாக நமக்கு இந்த விஷயங்கள் எல்லாம் நமக்கு கிடைக்கிறது. இமாம் கசாலி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி இப்படி சின்ன சின்னதா அவங்க யஹ்யா உலூமுத்தீன்ல எழுதியிருக்கிற தத்துவங்களை எடுத்து விவரிச்சா மட்டும் பல நூறு பக்கங்களுக்கு பேச வேண்டும். நான் கேட்டுக்கொள்ளுகிறேன், யஹ்யா உலூமுத்தீன் தமிழ்ல நிறைய வந்திருக்கு, அதனுடைய பல்வேறு பாகங்கள் நீங்கள் வாங்கி படிக்க வேண்டும். இமாம் கசாலி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்களுடைய அறிவின் ஆழத்தை புரிய வேண்டுமானால் யஹ்யா வாசிக்க வேண்டும். இதனால் தான் அரபிக் கல்லூரிகளில உலமாக்களுக்கு கொஞ்ச நேரம் பகுதி பாடமாகவாவது 7 ஆண்டு காலம் வைத்திருக்கக்கூடிய அரபிக் கல்லூரிகளில் இமாம் கசாலியினுடைய யஹ்யா உலூமுத்தீனை ஓதி கொடுத்து விடுவார்கள். அந்த போங்கும் அவருடைய நடையும் புரிவதற்காக. நான் ஆரம்பத்திலேயே அது எந்த டைப்ல யஹ்யா உலூமுத்தீன் போயிட்டு இருக்கும் அப்படிங்கிறதையெல்லாம் உங்களுக்கு சொல்லிட்டேன். வாருங்கள், கடைசி நாட்களுக்கு வருவோம். இமாம் கசாலி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் லாஸ்ட்ல அவங்க சொந்த ஊருக்கு திரும்பி வந்துட்டாங்க. வந்துட்டு அங்கதான் இருக்கிறப்ப தான் அவங்களுக்கு வஃபாத்து வருது. வஃபாத்து சம்பந்தமா நிறைய பேர் ஒரு வரியில ரெண்டு வரியில எல்லாம் எழுதியிருக்காங்க. வஃபாத்தினுடைய ஃபுல் டீட்டெயில் எழுதுனது அல்லாமா இப்னு ஜௌசி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி. இப்னு ஜௌசி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவங்க வந்து யார்கிட்ட கேட்டு எழுதுறாங்கன்னா சகோதரர் அகமதுகிட்ட கேட்டு எழுதுறாங்க. அண்ணன் மவுத்தாகிறப்ப என்னென்ன நடந்துச்சு அதை வந்து தத்ரூபமாக கசாலி இமாமினுடைய மவுத்தின் செய்தி இப்னு ஜௌசி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் பதிவு செய்கிறார்கள். ஹிஜ்ரி 505.
505 ஜமாதுல் ஆஹிர் பிறை 14, கரெக்டா திங்கக்கிழமை அன்னைக்கு. நம்ம முதல்லயே சொல்லிட்டோம், அவங்க வீடு வலது பக்கம் பள்ளிவாசல், இடது பக்கம் ஹாங்கா. ஹாங்கானா திக்ரு செய்வதற்கென்று ஒரு தியான சபை மாதிரி ஒரு கட்டடம். அங்கே தசவுஃப் சம்பந்தப்பட்ட ஆன்மீகவாதிகள் ஒன்று கூடுவார்கள். தொழுகையில இங்கிருப்பாங்க இமாம் கசாலி, அங்கிருப்பாங்க, வேற எந்த அளவிலும் இல்லை. பள்ளியில இருக்கிற போது தரிசனம் நடத்துவார்கள். கடைசி காலம் முழுக்க அப்படி நடந்தது. கரெக்டா வயசு 55, கரெக்டா சுபுகனுடைய நேரம் எந்திரிச்சிட்டாங்க. ஃபஜ்ருக்கு பாங்க சொல்லியாச்சுன்னு வைங்களேன். எந்திரிச்ச உடனே நேராக போய் உதவு செஞ்சுட்டு வர்றாங்க. அதாவது சில பேர் இந்த கடைசி வினாடி வரையும் ஆக்டிவா இருந்துட்டு மௌத்தாகுவாங்க. மௌத்தினுடைய ஆச்சரியங்கள்ல அது ஒண்ணு. அதாவது படுக்கையிலேயே இருந்து நோயாளியே இருந்து இப்போவா அப்போவான் இருந்து இப்படியெல்லாம் போறது இருக்கு. கடைசி வினாடி வரைக்கும் ஆக்டிவா இருந்துட்டு மௌத்தாகிறது. இது வந்து இமாம் கசாலி ரஹ்மத்துல்லாஹி இருந்து பார்க்கணும். காலையில எந்திரிக்கிறாங்க, ஃபஜ்ரு பாங்கு சொல்லியாச்சு, உதவு செய்யறாங்க. உதவு செஞ்சு முடிச்சுட்டு ஃபஜ்ருனுடைய தொழுகையை தொழுகிறாங்க. தொழுது முடிச்ச உடனே அகமதுட்ட அவருடைய சகோதரர்கள்ட்ட என் கஃபனை கொண்டா அப்படின்னு கேட்குறாங்க. இப்ப கஃபன் வரைக்கும் அவங்க தயாரித்து வைத்திருந்திருக்கிறார்கள்னு தெரியுது. ஏற்கனவே இருந்தா தானே திடீர்னு கஃபனை கொடுன்னு கேட்க முடியும். எடுத்து வச்சிருக்கிறவர்ல கஃபனை கொண்டான்னு சொல்லி அவங்க கொண்டு வந்து கொடுத்தாங்க. கஃபனை கொண்டு வந்து கொடுத்த உடனே அவங்களுக்கு போடப்படக்கூடிய கஃபன் துணியை கையில வச்சுட்டு அதை முத்தம் கொடுக்குறாங்க. யார கஃபன் துணியை? இமாம் கசாலி ரஹ்மத்துல்லாஹி முத்தம் கொடுத்துட்டு அந்த கஃபன் துணியை எடுத்து தன்னுடைய கண்கள்ல வைக்கிறாங்க. இது எல்லாமே அவங்களுடைய சகோதரர் சொல்லி இப்னு ஜோசி பதிவு செஞ்சிருக்கிறாங்க. கண்ணில் கொண்டு வந்து அந்த இதை வச்சுக்கிட்டு அதை எடுத்துட்டு சொல்றாங்க, சம்அன் வதாஅத்தன் லித்துஹூலி அலல் மலிக், முழுமையாக கட்டுப்பட்டேன். சம்அன் வதாஅத்தன், முழுமையாக நான் கட்டுப்பட்டேன் அரசனுடைய தர்பாருக்கு போவதற்கு அப்படின்ற வார்த்தை. அந்த வார்த்தையை அரபியில சொல்லிட்டு ரெண்டு காலையும் அவங்களா நீட்டுறாங்க. சும்மா காலை நீட்டிக்கிட்டாங்க. கிபிலாவை முன்னோக்கி உட்காந்துட்டாங்க. கிபிலாவை முன்னோக்கிட்டாங்க. அப்புறம் அப்படி படுத்தாங்க. கிபிலாவை நோக்கி முகம் இருக்கும் வண்ணம் படுத்து முடிச்சுட்டு கொஞ்ச நேரம் தான் அந்த பக்கம் இந்த பக்கம் ஒண்ணு எந்த இதுவும் நடக்கல, ரூபு போயிடுச்சு. மாத்த கபிலல் இஸ்வார்னு எழுதுறாங்க இமாம் இப்னு ஜோசி. எப்படின்னா என்ன தெரியுமா, வெளிச்சம் வருவதற்கு முன்னால மவுத்து. சுபுவுக்கு பாங்கு சொல்றாங்க, உதவு செய்யறாங்க, தொழுகிறாங்க, சலாம் கொடுக்குறாங்க, கஃபனை வாங்குறாங்க, முத்தம் கொடுக்குறாங்க, கஃபனை வச்சுக்கிட்டே பேசுறாங்க. அதுக்கப்புறம் என்ன சொல்றாங்க, நீட்டி நிமிந்து கரெக்டா ஒரு மையத்தினுடைய பொசிஷன் எப்படியோ அப்படி படுத்துட்டு வெளிச்சம் இன்னும் வரல, அதுக்குள்ள அவர்கள் வஃபாத்தாகி விட்டார்கள்.
இந்த ரூஹு பிரியறதுக்கு கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி சகோதரர்கள், குடும்ப உறுப்பினர்கள் உள்ளிட்டவர்கள் பக்கத்துல உட்கார்ந்துட்டு அவங்கள்ட்ட அவுசினா அப்படின்னு கேட்க, எங்களுக்கு ஏதாவது சொல்லுங்களேன், எங்களுக்கு ஏதாவது உபதேசம் செய்யுங்களேன்னு கேட்குறாங்க. மௌத்தா போற வரைக்கும், ரூஹு போற வரையும் ஒரு வார்த்தையை திரும்ப திரும்ப சொல்லிட்டு இருந்தாங்களாம். அலைக பில் இஹ்லாஸ், அலைக பில் இஹ்லாஸ், அதை சொல்லிக்கிட்டே இருந்திருக்கிறாங்க. நீ வந்து மன தூய்மையோட இரு, மனசை சுத்தமா வச்சுக்கோ, அல்லாவுக்குன்னு சொல்லி மனசை சுத்தமா வச்சுக்கோ. இதுதான் அந்த இஹ்லாஸுக்கு அர்த்தம். அல்லாவுக்காக ஃபலம் யஸல் யுகர்ரிருஹா ஹத்தா யஹ்ருஜு மின்ஹு ரூஹு, ரூஹ் அவரிடமிருந்து பெறுகிற வரைக்கும் இந்த வார்த்தையை சொல்லிக் கொண்டே இருந்தார்கள். இஹ்லாஸ் அப்படிங்கிறத சும்மா நம்ம மன தூய்மை அப்படின்னு தமிழ்ல தர்ஜுமா செஞ்சுட்டு போறோம். இஹ்லாஸுக்கு அர்த்தம் ஆழமானது, அல்லாவுக்கு உண்மையா இருக்கணும்னு அர்த்தம். நீ எந்த இடத்துல இருந்தாலும் அவன் பார்க்கறாங்கிற உணர்வோட ஒருத்தன் வாழ்ந்துட்டான்னா அவன் இஹ்லாஸ்ன்னு அர்த்தம். நம்மள்ட்ட இஹ்லாஸ் இல்லைங்கிற போது பப்ளிக்ல ஒரு 10 பேர் பார்க்குறாங்க நம்மளைய, ரொம்ப கரெக்டா இருப்போம். ஒரு தனி அறையில இருக்கோம், அந்த மாதிரி இருக்கிறது இல்லை. காரணம் யாரும் பார்க்கல. எல்லா நேரமும் அல்லாஹ் பார்க்கறாங்கிற மாதிரி ஒருத்தன் இருந்துட்டான்னா அவனுடைய பாத்ரூம்ல, அவனுடைய சாப்பாட்டு அறையில, அவனுடைய பெட்ரூம்ல, அவனுடைய பர்சனல் ரூம்ல, அவன் வெளியில பப்ளிக்ல, மக்களுக்கு முன்னாடி, அவன் ஸ்டேஜில், அவன் தனி வாழ்க்கையில, அத்தனை இடத்துலையும் அல்லாஹ் பார்க்கறாங்கிற மாதிரி வாழ்ற வாழ்க்கைக்கு பேர் இஹ்லாஸ். இமாம் கஸ்ஸாலி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி ரொம்ப ஆழமான தத்துவத்தை உள்ளடக்கிய ஒரு வார்த்தையைத்தான் அலைக்க பில் இஹ்லாஸ் என்று சொல்லுகிறார்கள். ஆக ஜமாதுல் ஆஹிர் பிறை 14 ஹிஜ்ரி 505 அதிகாலை வெளிச்சம் வருவதற்கு முன்னால் இமாம் கஸ்ஸாலி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி இந்த உலகத்தை விட்டு பிரிந்து அவர்களுடைய அதே ஊர் தூசுங்கிற ஊர், அந்த ஊரிலேயே அடக்கப்பட்டிருக்கிறார்கள். இன்றைக்கும் இமாம் கஸ்ஸாலி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் அவர்களுடைய மன்னரை மாத்திரமல்ல, உலகத்திலே தீனை பற்றி பேசுகிற இடமெல்லாம் இமாம் கஸ்ஸாலி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி தங்களின் அபார அறிவாற்றலால், சாதனைகளால், மகத்தான ஹிதுமத்துகளால், மார்க்க பணிகளால் இன்றளவும் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். எல்லா அரபிக் கல்லூரிகளிலும் மாணவர்கள் கேட்பது போல் நாமும் கேட்போம். அஅதிலனா இல்மம் வ ஃபஹ்மன் கமா அதைத்த யா ரப்பனா லிஷேக் கஸ்ஸாலி. அல்லாஹ் இமாம் கஸ்ஸாலிக்கு கொடுத்தது போல ஞானத்தையும் கல்வியையும் யா அல்லாஹ் எங்களுக்கும் கொடுப்பாயாக. கமா நவ்வர்த்த கல்ப இமாம் இன்னாசி கஸ்ஸாலி நவ்விர் இலாஹ சமா கல்பல் கரீப். யா அல்லாஹ் வந்து வானத்தினுடைய அல்லாஹுவே, வானத்தினுடைய இறைவனே, இமாம் கஸ்ஸாலியினுடைய இதயத்தை நீ ஒளிவாக்கியது போல் எங்களுடைய இதயத்தையும் பிரகாசிக்க செய் என்று நாம் கேட்போம். எல்லாம் வல்ல அல்லாஹு ஜல்ல ஷானஹு தஆலா ஒரு குறுகிய காலத்தில் வாழ்ந்து முடித்தாலும் நீண்ட நெடிய காலம் நின்று பேசப்படுகிற அளவுக்கு அளப்பெரும் சாதனைகளை செய்து முடித்த இமாம் கஸ்ஸாலி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்களை அவன் பொருந்தி கொண்டு நல்லோர்களோடு, நபிமார்களோடு, நாதாக்களோடு அவனுடைய உயர் ஜன்னத்துல் ஃபிர்தௌஸில் அல்லாஹ் அவர்களுக்கு இடமளிப்பானாக. ஆமீன். வ ஆஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.